ஆண்டாளின் திருப்பாவை பாசுரம் இருபத்தி ஒன்பது சிற்றம் சிறுகாலே சிற்றம் சிறுகாலே வந்துன்னை சேவித்துவுன் கொற்றாமறையடியே போற்றும் பொருள்கேளாய் பெற்றம் மேய்த்துண்ணும் குளத்திற் பிறந்தினி குற்றேவல் எங்களை கொல்லாமல் போகாது இற்றைப் பறை கொள்வான் அன்று கான் கோவிந்தா எற்றைக்கும் ஏழே பிறவிக்கும் உன் தன்னோடு உற்றோமே ஆவோம் உனக்கே நாம் ஆக் செய்வோம் மற்ற இனம் காமங்கள் மாற்றேலோர் எம்பாவாய் பொருள் கண்ணா அதிகாலையில் உன் பொன் போன்ற தாமரை பாதங்களை வணங்க வந்திருக்கிறோம் அதற்கான காரணத்தை கீழ் பசுக்களை மேய்த்து பிழைக்கும் ஆயர் குளத்தில் பிறந்த நீ எங்களது இந்த சிறு விரதத்தை கண்டுகொள்ளாமல் விட்டுவிடாது நீ தரும் அணிகலன் முதலான சிறு பொருட்களுக்காக இந்த விதத்தை மேற்கொள்ளவில்லை என்றும் ஏழு பிறவிகளிலும் நீ எங்கள் குலத்தில் பிறக்க வேண்டும் எங்களை உன் உறவினர்களாக ஏற்க வேண்டும் உனக்கு மட்டுமே சேவையும் பாக்கியத்தை தர வேண்டும் இது தவிர மற்ற விருப்பங்களையெல்லாம் நீயே அழித்துவிடு